கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவினுடைய கட்சி பணிகள் மீண்டும் வேகமெடுக்க தொடங்கியிருக்கு. புதன்கிழமை 5ஆம் தேதி மாமல்லபுரத்தில் சிறப்பு பொதுக்குழு கூட்டமும் நடக்க இருக்கு. இதுல யார் யார் பங்கேற்பாங்க, என்னென்ன விஷயங்கள் ஆலோசிக்கப்படும், முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்பதை பற்றி விவரிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித். Over to Ranjith.
வணக்கம் நேர்களே. தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை மாமல்லபுரத்தில் நடக்க இருக்குங்க. இது தொடர்பாக அக்கட்சி தலைவர் Vijay சில நாட்களுக்கு முன்ன அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டு இருந்தார். கரூர்ல கடந்த செப்டம்பர் மாதம் சுற்றுப்பயணத்தின் போது விஜயை பார்ப்பதற்காக சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர்னு 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழக அரசியலில் மிக பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியது. அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக புஸ்ஸி ஆனந்த், CTR Nirmalkumar ஆகியோர் மேலேயும் வழக்குகள் தொடரப்பட்டது. இதையடுத்து 2 பேருமே தலைமறைவானவங்க. அதன் பிறகு உச்ச நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. அதன் பிறகுதான் தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் மறுபடியும் பொதுவெளிக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு பிறகு கடந்த வாரம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை கரூரில் இருந்து தனித்தனி பேருந்துகள் மூலமாக மாமல்லபுரம் அழைத்து வந்து Vijay ஆறுதல் சொன்னாரு. அதுக்கு முன்னாடியே இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்ட 20 லட்சம் ரூபாய் நிவாரணமானது அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இதையடுத்து மறுபடியும் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாகவும் Vijay மும்முரம் காட்டிக்கிட்டு இருக்காரு. கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்துவதற்காகத்தான் இப்ப சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துக்கு பிறகு விஜயின் அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் பத்தின முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால தவெக தொண்டர்கள் மறுபடியும் உற்சாகமாக இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலை சந்திக்க TamilagaVettriKazhagam தயாராகிவிட்டது. ஏற்கனவே திமுகவை தனது அரசியல் எதிரியாகவும் பாஜகவை கொள்கை எதிரியாகவும் அறிவிச்சு செப்டம்பர் மாதத்திலிருந்து தீவிர அரசியல்ல Vijay அவர்கள் களமிறங்கினாரு. வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை நடத்தினார். அலையலையாக மக்கள் திரண்டு வந்தார்கள். அந்த காட்சிகளை எல்லாம் நாம பார்த்தோம் கடந்த வாரங்கள்ல. கரூரில் நடந்த அந்த எதிர்பாராத சம்பவத்திற்கு பிறகு சில நாட்களாக மௌனம் காத்த Vijay அதன் பிறகு ஒரு வீடியோவை வெளியிட்டு அந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் கொடுத்தாரு. மேலும் மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த அன்னைக்கே பனையூர்ல நிர்வாகிகள் குழு கூட்டம் நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்துதான் நவம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக்கழக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும்னு அக்கட்சியின் தலைவர் Vijay அறிவித்திருந்தார். அப்போது அது பற்றி வெளியிட்டிருந்த அறிக்கையில, நம் அரசியல் பயணத்தில் அர்த்தம் பொதிந்த அமைதிக்கு பிறகு உங்களோடு பேசவும் உங்களை அழைக்கவுமான ஒரு கடிதம் இது. சூழ்ச்சியாளர்களை துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமின்றி அத்தனையையும் உடைத்தெறிந்துவிட்டு நம் அன்னை தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆர்த்தெழ வேண்டிய தருணம் இதுன்னு தவெக தொண்டர்களை எழுச்சியூட்டும் விதமாக அந்த அறிக்கை அமைந்திருந்தது. சூழ்ச்சிகளால் நம்மை வென்றுவிடலாம்னு எதிரிகள் கனவு காண்கிறார்கள். கள நிலவரம் நம்மை ஊக்குவிப்பதாக நமக்கு சாதகமாக இருப்பதனால் நமது அடுத்த அடியை இன்னும் நிதானமாகவும் அளந்தும் தீர்க்கமாகவும் நாம் எடுத்து வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் கழகத்தின் அடுத்த கட்ட தொடர் நிகழ்வுகள், தொடர் செயல்பாடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பொதுக்குழுவின் சிறப்பு கூட்டம் கூட்டப்படுவதாக Vijay தன்னுடைய அறிக்கையில அன்றே தெளிவுபடுத்தியிருந்தார். காலை 10 மணிக்கு மாமல்லபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கட்சி தலைவர் Vijay தலைமையில் கூடவிருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், உட்கட்டமைப்பை மாற்றி அமைப்பது பற்றி இதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பிருக்கலாம்னு சொல்லப்படுகின்றது. பொதுக்குழு கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் 2000க்கும் அதிகமான பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கின்றது. சிறப்பு அழைப்பாளர்களும் பொதுக்குழுவில் கலந்துக்க இருக்காங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு கடிதம் வழங்கப்பட்டு அவர்களுக்கான அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டிருக்கு. இது இருந்தாதான் கூட்டம் நடைபெறும் இடத்துக்குள்ள அனுமதி வழங்கப்படும்னு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு நிர்வாகிகளுக்கு. இந்த கூட்டத்துக்கு பிறகுதான் Vijay அவர்கள் தன்னுடைய மக்கள் சந்திப்பு பயணத்தை எப்படி திட்டமிடப் போகிறார் என்பது தெரிய வரும். வாகனத்தில் சென்று நேரடியாக மக்களை அந்தந்த ஊர்களுக்கே சென்று சந்திக்கும் போது கூட்ட நெரிசல், பாதுகாப்பு குறைபாடு என்ற பல சவால்கள் வருவதாக அக்கட்சியானது சொல்கின்றது. அப்படி இருக்கும்போது பொதுக்கூட்டங்கள் போலவோ அல்லது மாநாடு போலவோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதுக்கென பிரத்யேக ஏற்பாடுகள் செய்து கொண்டு மக்களை சந்திப்பாரா? என ஏற்கனவே விக்கிரவாண்டியிலையும் மதுரை பாரபத்தின்னு 2 கூட்டங்கள் எந்தவித சலசலப்பும் நெரிசலும் இல்லாமல் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறாங்க. அந்த அனுபவம் இருக்கு. சிறு சிறு சவால்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் அவர்கள் சமாளித்திருந்தார்கள். இதற்கிடையில வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் சில நாட்களுக்கு முன்பு கூடியது நமக்கு தெரியும். இதில் பங்கேற்க தவெகவுக்கு முறைப்படி அழைப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இதை தவெக புறக்கணிச்சது. என்ன காரணம் தெரியுமா சொன்னாங்க? அனைத்து கட்சி கூட்டம் என்கிற பேர்ல கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவதை போல எல்லோரையும் ஏமாற்றி விடலாம்னு திமுக நினைக்கிறதா? திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லைன்னு Vijay அவர்கள் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த கூட்டத்தையும் அனைத்து கட்சி கூட்டத்தையும் தவெகவானது புறக்கணித்தது. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் Vijay அவர்கள் கூறியிருந்தார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழல்ல திமுக, அதிமுக என்ற பிரதான கட்சிகள், மற்ற கட்சிகள் எல்லாமே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது முழு வீச்சில். இந்த வரிசையில தான் தவெகவின் பொதுக்குழு கூட்டமும் நடக்குது. என்ன முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது? நேரலையில் நம்முடன் அரசியல் விமர்சகர் நாகராஜ் இணைகிறார். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. இப்ப மக்கள் சந்திப்பு பயணத்துல 41 பேர் உயிரிழந்த அந்த துயர சம்பவத்தின் தொடர்ச்சியா Vijay அவர்கள் அடுத்த கட்டமாக தன்னுடைய பிரச்சார திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு. என்ன முடிவெடுப்பார்?
சார், எனக்கு கிடைச்ச தகவல் படி 15 பாயிண்ட் ஏதோ சூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க சார். 15 பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து 4 MP தொகுதிக்கு நடுவுல ஒரு பாயிண்ட் மாதிரி ஒண்ணு சொல்றாங்க. முதல்ல அந்த இடத்துல வந்து ஒரு மாநாடு மாதிரி ஒண்ணு பண்றதுக்குன்னு ஐடியா ஒண்ணு கிரியேட் பண்ணிருக்காங்க சார். அவரால் வந்து வேன்ல போக முடியாதுன்ற ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு இந்த இதை பண்ணிருக்காங்க. வேன்ல போறதை பத்தி எலெக்ஷன் சமயத்துல நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம், இப்போதைக்கு இந்த மக்கள் சந்திப்பை தொடரலாம். பட் தொடரும் போது பாயிண்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. பாயிண்ட் கிரியேட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அதே போல இந்த முறையிலிருந்து, அதாவது என்ன சொல்றாரு, லாஸ்ட் வீக்ல இருந்து Vijay ஹேஸ் டிசைடட் that நான் தான் மொத்த ஷோயும் ரன் பண்ண போறேன் இனிமேட்டு அப்படின்றது. அதாவது புஸ்ஸி ஆனந்த் ரன் பண்றது, ஒரு வியூக வகுப்பாளர் ரன் பண்றாருன்றது, ஆதவர்ஜுனா ரன் பண்ண எல்லாருக்கும் ஒரு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இல்ல இதுக்கு மேல வந்து சுப்ரீமோனா I will take incharge, I will take charge அப்படின்ற ஒரு மொமெண்டமே எடுத்திருக்காங்க. குறிப்பாக சில முக்கிய தலைகளுக்கு நாளைய பொதுக்குழு அழைப்புதல் கிடைக்கல அப்படின்ற ஒரு நியூஸ் நமக்கு வருது. அதாவது இத்தனை நாள் ரொம்ப பெரிய இடத்துல இருந்தவங்க ஒருத்தங்க, அந்த மாதிரி கேட்டகரியில இருந்தவங்க, அவங்களுக்கு அழைப்புதல் கிடைக்கல அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இன்விடேஷன் ஃபார் this meet வந்து கிடைக்கல அப்படின்றாங்க. அதே போல புதிய மெம்பர் சில பேர் சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த சிறப்பு அழைப்பாளர் வந்து எப்படி என்ன இதுல ப்ராஸ்பெக்ட் பண்றாங்க என்னன்னு தெரியல. Vijay இன் நேரடி கண்காணிப்பில் இந்த முறை இது நடக்கிறது. அதாவது கட்சி ஆரம்பிச்சு ஃபுல் கண்ட்ரோல் Vijay எடுத்து பண்ற ஒரு விஷயமாக நாளையோட ஈவெண்ட் இருக்கு ரஞ்சித்.
சிறப்பு அழைப்பாளர்கள்னு எப்படி யாரை புரிஞ்சுக்கலாம் சார்?
அதாவது இப்பொழுது கட்சியில் இல்லாதவர்கள் Vijay க்கு ஆதரவானவர்கள் ஒரு கேட்டகரி எடுத்து பண்ணிருக்காங்க ரஞ்சித்.
இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம், விக்கிரவாண்டியிலையும் மதுரை பாரபத்தி மாநாட்டிலையும் அந்த போல சிறப்பு அழைப்பாளர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்களா?
இல்ல, அந்த மாதிரி சிறப்பு அழைப்பாளர்கள் சைலண்ட், அதாவது சில பேர் சைலண்டா ஸ்டேஜுக்கு பின்னாடி இருந்தவங்களை நாளைக்கு வந்து ட்ரம்ப் கார்ட்ஸை வந்து நாளைக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருப்பாங்கன்றதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் சொல்லுது ரஞ்சித்.
அப்ப முக்கியமான பிரபலங்களை எதிர்பார்க்கலாமா அந்த சிறப்பு அழைப்பாளர்களா?
இல்ல, அது தெரியல, அது நாளைக்கு தான் தெரியும். பட் ஆனா முன்ன முக்கியஸ்தர்கள் இருந்த 2-3 பேர்கள் வந்து விலக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது ரஞ்சித்.
இப்ப பிரச்சார வியூகம் தவிர்த்து கட்சி ரீதியாக ஏதேனும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுமா?
இல்ல, கட்சி ரீதியான முக்கிய முடிவு ஆல்ரெடி எடுத்துட்டாரு. அந்த 30 பேர் கமிட்டி எடுத்துட்டாரு. முன்ன எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் பண்ணிட்டு இருந்த போது இல்ல இல்ல இதுக்கு மேல இந்த கமிட்டியை நான் தான் ஹெட் பண்ணுவேன்ட்டாரு. நீங்க குறிப்பாக ஒரு விஷயம் பார்க்கணும், பொருளாளர் வெங்கட்ராமன் அந்த லிஸ்ட்ல இல்ல. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பொருளாளர் வெங்கட்ராமன் அந்த லிஸ்ட்ல இல்ல, அந்த 30 பேருக்குள்ள இல்ல. சோ நிறைய முக்கியமான முடிவுகளை தவெக எடுத்திருக்கு. தவெக அடுத்த கட்ட அரசியலை வந்து நோக்கி செல்கிறதுன்றது ரொம்ப கிளியரா தெரியுது ரஞ்சித்.
இல்லை, இப்ப தேர்தலை வந்து மும்முரமாக முழு வீச்சில் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதிதாக எதுவும் மாநில அளவிலையோ இல்லை மாவட்ட அளவிலையோ பொறுப்புகள் எதுவும் கொடுப்பாங்களா எப்படி சார்?
இல்ல இப்ப பொறுப்புகள் வழங்கப்படலாம். தொகுதி பொறுப்பாளர், அதாவது நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா ஒரு எம்பி சீட்டுக்கு ஒரு பொறுப்பாளர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
அதாவது அவங்க வந்து அந்த எம்பி சீட்ல இருக்கிறவங்களோட எல்லாமே இன்சார்ஜ் பாத்துப்பாங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு கீழே 6 பொறுப்பாளர், அதாவது ஆர்கனைசர்ஸை இப்ப கட்சி டெவலப் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றாங்க ரஞ்சித். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் then Chennai எடுத்துக்கோ, தென் சென்னையில 6 பேர், 6 எம்எல்ஏ சீட் இருக்குன்னா தென் சென்னைக்கு ஒரு ஆள், அப்புறம் 6 எம்எல்ஏ சீட்டுக்கு ஒரு ஒரு நபர், இவங்க தான் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல கொண்டு போறாங்க ரஞ்சித்.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. தவெக பொதுக்குழுவில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுமா என்ன என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.